வணக்கம். நம்ம இன்னைக்கு இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது கோவில்பட்டி செண்பகவல்லி அம்மன் ஸ்ரீ பூவநாத சுவாமி கோயில். இதில் வந்து இந்த கோயிலில் வருகிற ஞாயிற்றுக்கிழமை, அதாவது 25 ஜனவரி 25 காலை அதிகாலை 5 மணிலேருந்து 5:50க்குள்ளே திருக்குடமுழுக்கு நடைபெறப் போகுது. அது கும்பாபிஷேகத்துக்கு அனைவரும் வருகை தரும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன். இது பார்த்திங்கன்னா இதுதான் எங்கள் ஊர் கோயில். அம்மன் அவ்வளவு அழகாக இருப்பாங்க. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே எந்திரிச்சு வெளியே போகவே மனசே வராது. அவ்வளவு அருள் தரும் இது. இந்த கோபுரத்தில் முன்புறம் இருக்கிற சிலைகளை எல்லாம் பாருங்கள். அவ்வளவு தத்ரூபமாக பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல் இருக்கும். எல்லாமே இப்போ வந்து இது வந்து திருக்குடமுழுக்கு நடைபெற இருக்கிறதுனால ஃபுல்லாக பெயிண்டிங் அடிச்சிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது கோயில் பூராமே. அவ்வளவு கல்லுலே செஞ்சது தான் எல்லாமே. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற சிலைகள் எல்லாமே கல் தான். அவ்வளவு அழகாக இருக்கும். பார்க்க பார்க்க பார்த்துக்கிட்டே இருக்கலாம். கோபுரம் வந்து ரெண்டு இதாக முன்னாடி தெரியும். எல்லாமே அந்த கோபுரம் பூராமே ஃபுல்லாக சிலைகள் தான். இது வந்து இந்த முன்புறத்தில் இந்த பக்கம் மீனாட்சி, பக்கத்தில் ஒருத்தர் நிற்கிறாரு. அது எனக்கு யாருன்னு தெரியல. பாருங்கள், இப்போ கோபுரத்தை ஃபுல்லாக எடுத்திருக்கு. இதுதான் கோபுரத்தோட.
இப்போ நீங்கள் பார்த்த காட்சி எல்லாமே நேற்று நடந்த கணபதி ஹோமம். கணபதி ஹோமம் நேற்று நடந்தது. அதுக்கு வச்சிருந்த சிலைகள் தான் அதெல்லாம். அவ்வளோ நல்லா சிறப்பாக நடைபெற்றது. இது வந்து அந்த கோயிலோட அந்த கோபுரத்தில் இருக்கிற பூரா எல்லாமே அதில் இருக்கிற சிலைகள் தான். கணபதி ஹோமம் முடிஞ்சிருச்சு. அடுத்து நாளையிலிருந்து வியாழன், வெள்ளி, சனி 3 நாள் வந்து இது பூராமே ஓமம் வளர்க்க போகிறாங்க. இது பண்ணிட்டு யாகம் வளர்த்து எல்லாமே அதை முடித்த பிறகு ஞாயிற்றுக்கிழமை காலையில் கும்பாபிஷேகம், அப்புறமா 9:30 மணிக்கு அபிஷேகம், பூஜைகள் எல்லாமே இருக்குது. அடுத்து சாமி ஊர்வலம் வர்றது, உள்ளே சுற்றி வர்றது எல்லாமே ரொம்ப சிறப்பாக நடைபெற இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற கோபுரத்தை தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த கோயில். அதோட அவ்வளவு நீங்கள் வந்து குழந்தை இல்லாதவங்களுக்கு வந்து குழந்தை கேட்டால் உடனே கிடைக்கும். மற்றபடி உடம்பு சரியில்லையா, யாருக்கு உடம்பு சரியில்லைனாலும் நம்ம ஒரு நாள் நம்ம நினச்சோம்னா மறுநாளே அவ்வளவு அவங்களுக்கு வந்து நல்லா சுகமாயிருவாங்க. நம்ம நினச்சி சாமி கும்பிடத்தான் வேணும். நிறைய சிறப்பு வாய்ந்த கோயில் இது. வெளிப்புறமே பார்க்குறக்கு வீடியோவிலே இவ்வளோ அழகாக இருக்குது. நேரில் வந்து பார்த்தீங்கன்னா சொக்கி போயிடுவீங்க. எங்கள் ஊர் கோயிலை பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவை வந்து பார்க்க வாங்க எல்லோரும். எங்கள் அம்மாவையும் ஐயாவையும் பார்க்க வாங்க. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, சிவாய நமக, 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 சிவாய நமக. எல்லோரும் வரும்படி அன்புடன் அழைக்கிறோம்.